Friends, welcome to my channel. இன்றைக்கி குக்கரில் சீரக சம்பா ரைஸில் நாட்டுக்கோழி பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். குக்கரில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, மராட்டி மொக்கு எல்லாம் போட்டுட்டு தாளிச்சிக்கணுங்க. பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. ஒரு வெங்காயம் வந்து ஒரு மூணு போட்டுக்கலாங்க. போட்டு அதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்ட பின்னாடி புதினாவையும் கொஞ்சம் எண்ணெயோடு போட்டுக்கிறதுக்காக போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணுங்க. இது வந்து மூணு டம்ளர் சீரக சம்பாக்கும் அரை கிலோ நாட்டுக்கோழிக்கும் தாங்க அளவு. அப்புறம் அது நல்லா வதங்கினோடனே தக்காளி பெருசாக இருந்தால் மூணு போதுங்க, இல்லைன்னா நாலு வேணுங்க. நாலு போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. அப்புறமா மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டுட்டு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கின உடனே அரை கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் இருக்கிறதையும் போட்டுட்டு நல்லா பிரட்டி எடுத்துடணுங்க. அப்புறமா ஒரு அரை டம்ளர் தயிர் எடுத்துக்கணுங்க. அதையும் ஊற்றி நல்லா கலரிட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா கலக்கிட்ட பின்னாடி மூணு மூணு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றியாச்சுங்க. சீரக சம்பா மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். ஆறு டம்ளர் ஊற்றணும். ஆனால் நான் அஞ்சு டம்ளர் கணக்கில் இப்போ விசில் விடுறதுக்காக மூணு டம்ளர் மட்டும்தாங்க ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதையும் ஒரே ஒரு விசில் விட்டாச்சுங்க. அதை ஊற்றி மூடிட்ட பின்னாடி தான் சீரக சம்பாவே ஊற வச்சேங்க. விசிலும் வந்துடுச்சுங்க. விசில் அடங்கின பின்னாடி அதை மூடியை திறந்துட்டு அது ஒரு கலக்கு கலக்கிட்ட பின்னாடி மீதி பேலன்ஸ் இருக்கிற ஒன்றரை டம்ளர் தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. அரை டம்ளர் வந்து அந்த தயிரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அஞ்சு டம்ளர் தான் கணக்கு. அதையும் ஊற்றிட்டு அது கொதி வரும்போது புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி அந்த சாதத்தை அரிசியை வடிகட்டி அதில் போட்டாச்சுங்க. அதை போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிட்டு அது கொதி விட்ட உடனே எலுமிச்சம்பழம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு அது நல்லா கலக்கி மூடி வச்சு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வந்து வேக விட்டேங்க. அது வெந்து த அரிசி தெரிகிற மாதிரி வரும்போது ஒரு விசில் போட்டுட்டு சிம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் நான் வந்து தவாவில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணி வச்சு எடுத்துட்டேங்க. நல்லா பளபளன்னுட்டு சீரம் சீரக சம்பா நாட்டுக்கோழி பிரியாணி ரெடிங்க. குக்கர்லேயும் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் எம்மியாக இருக்குங்க. இது பாருங்கள், உதிரி உதிரியாக சீரக சம்பா நாட்டுக்கோழி பிரியாணியும் ரெடிங்க. இந்த இந்த சமையல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.